ஒரு விளக்க உரை. அதாவது ஜான் ஜெபராஜ் என்கின்ற ஒரு பாடகர், ஒரு ஊழியராக இருந்து கோயம்புத்தூரில் திருச்சபையெல்லாம் நடத்தி கொண்டிருந்தார். எல்லாரும் அறிந்த உண்மை. அவர் போக்சோ சட்டத்தின் மூலம் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு நேற்றைய தினம் அவர் பெயில் கிடைக்கப்பட்டு வெளியே வந்திருக்கிறார். ஆனால் இதற்கு ஜால்ரா போடுறதுக்கு அநேகர் எழும்பி, நான் இதுக்கு விளக்க கொடுக்கக்கூடாதுன்னு இருந்தேன், ஆனால் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அநேகர் எழும்பி அவர் விடுதலை செய்யப்பட்டார். விசேஷமாக paul thangaiah என்கின்ற ஒரு மனிதன், இவர் சொல்கிறார், என்னுடைய திருச்சபையில் 100% மக்களும் எனக்கு ஆதரவாக இருந்தார்கள். அப்படி என்றால் 100% மக்களும் அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் துணை போகிறவர்கள் நரகத்துக்கு நேராக அவர் நடத்தி வைத்திருக்கிறார் என்பதுதான் அர்த்தம். அதாவது இவர் தியாகம் செய்து கிறிஸ்துவுக்காக பாடுபட்டு அடிக்கப்பட்டு பவுல் அப்போஸ்தலன் போல சிறையில் செல்லவில்லை. இவர் வயதுக்கு வராத சிறு பிள்ளைகளை வயதுக்கு வர வைத்து பாலியல் வன்புணர்ச்சி செய்து அது நிமித்தம் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோயம்புத்தூர் நீதிமன்றத்தில் ஜாமீன் கொடுக்கவில்லை, காவல்துறையினர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். அதையும் மீறி paul thangaiah ஒரு பிரபலமான அட்வொகேட்டை வைத்து நான் பெருசாக நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டு நான் தான் வாங்கினேன், என் மகன் தான் உள்ளே சென்றான் வச்சான் என்று சொல்லி பெருமிதம் கொள்கிறார். அதாவது அவர் கேரக்டர் சரி கிடையாது, அவருடைய மனைவி கேரக்டர் சரி கிடையாது. மனைவி இவரை விட்டு பிரிந்து போய் பல ஆண்டு பல மாதங்கள் வெளியே இன்னொருவரோட டிரைவரோட யாரோ கூட சென்று விட்டார். இவரும் கேரக்டர் சரி கிடையாது. முதல்ல வாலிப பிள்ளைகளோட அவர் டான்ஸ் ஆடினதே இவர் தான். அதனால தான் இவரும் அந்த டான்ஸ் ஆடுறதுக்கு என்ன செய்கிறார், உறுதுணையாக போகிறார். அதே போல தண்ணீர் திராட்சரசமாக மாறினது என்று ஒரு ஃபேக்காக ஒரு டிராமா ஆடினார். இப்பொழுது உங்கள் பாக்கெட்டில் பணம் வந்திருக்கு, உங்கள் அக்கௌண்ட்டில் பாருங்க 12 லட்சம் ரூபா வந்திருக்கிறது என்று சொல்லி ஃபேக்காக ஒரு கேரளா ஊழியக்காரன் என்று ஏமாற்றுகிற ஒரு கள்ளத்தீர்க்கதரிசியில் வைத்து டிராமா ஆடிக்கொண்டிருந்தார். இந்த மூவரும் ஒரு அணியில் இருக்கிறார்கள். கேரளாவில் ஒருவர் ஜான் ஜெபராஜ், இந்த paul thangaiah, இவரெல்லாம் ஒரு அணி கூட்டணி. இவருடைய மகன் அவருக்கு யாரு ஜான் ஜெபராஜுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்து எல்லாரும் கூட்டு களவாணிகளாக இருக்கிறார்கள். ஆகவே தான் இவ்வளவு ஒரு சந்தோஷம். விடுதலை இல்லை, இது ஜாமீன், அதாவது பிணை கொடுக்கப்பட்டிருக்குது. ஜாமீனாக ஒருவரை பொறுப்பெடுத்து, ரெண்டு பேர் பொறுப்பெடுத்து, அதுவும் கண்டிஷன் பெயில். என்ன கண்டிஷன்? தினந்தோறும் புலனாய்வுத்துறையில் போய் கையெழுத்து போட வேண்டும், அவர்கள் கூப்பிட நேரெல்லாம் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, ஒரு பிரமாண பத்திரம் எழுதி கொடுத்திருக்கார், நான் எக்காரணத்தை கொண்டும் இந்த சாட்சிகளை கலைக்க மாட்டேன். இங்கே பாருங்க, 161 ஸ்டேட்மெண்ட் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கொடுத்துருக்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்னா டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜு என்று அதற்கு அர்த்தம். அவர் இரண்டும் பதவிதான், அதாவது மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட நீதிபதி. அவரிடம் வாக்குமூலம் கொடுத்துருக்க. ஆகவே இது பிரட்ட முடியாது. இது நிறைய பேர் சொல்றாங்க இது பணம் கொடுத்து பிரட்டலாம் என்று. பிரட்டினா அந்த பிள்ளைகளுக்கு தான் குற்றமாகும், பிரட்ட முடியாது. இது ஒன்ஸ் அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சுன்னா இந்த போக்சோ சட்டத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது சிறு பிள்ளைகள் கொடுக்குற சாட்சி மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்கும், இதை கலைக்க முடியாது. ஆகவே ஏற்கனவே பாருங்க, இந்த பொள்ளாச்சி காரியத்தில் 9-8 பேருக்கு என்னது சாகு வரை ஆயுள் தண்டனை என்று 2 தினங்களுக்கு முன்பதாக தீர்ப்பத்தை நாம் பார்த்தோம். அவர்களும் என்றைக்கோ ஒரு 2019 அவர்கள் செய்த தவறுக்கு 2025 தீர்ப்பு. அதே போல இவர் செய்த தவறுக்கு என்னைக்கு தீர்ப்பு வருமோ தெரியாது. அதற்கு முன்பதாக பொய்யான தகவலை, அதாவது விசாரித்து பார்த்ததில் உண்மை இல்லை, ஆகவே இவரை விடுதலை செய்து விட்டார். விடுதலை செய்யவில்லை, ஜாமீன் வாங்கியிருக்கிறார். அதாவது பிணை கொடுத்திருக்கார். சொத்து பத்திரங்கள் மற்றும் 2 ஜாமீன்தார்களை கொடுத்து இவர் வெளியே ஓடிவிட்டால், சாட்சி இது இல்லாமல் போய்விட்டால் நாங்கள் பொறுப்பு, எங்களை கைது செய்யுங்கள் என்று ஜாமீன் பிணை கொடுக்கப்பட்டு வெளியே வந்திருக்கார். கண்டிஷன் பெயில வந்திருக்கிறார். ஆகவே ஏதோ நீதிபரர் போல அநேகர் பேசுகிறார். இப்பவும் நான் ஒன்று சொல்றேன், இந்த ஜான் ஜெபராஜ் எனக்கு எதிரி கிடையாது. ஆனால் செய்த தவறு மிகப்பெரிய குற்றம். இன்றைக்கு ஒருவேளை பால் தங்கையாக்கு பொம்பளை பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை அவன் மகனுக்கு பிள்ளைகள் இருக்கா என்னன்னு தெரியவில்லை. ஆனால் 2 பெண் பிள்ளைகள், தாய் தகப்பனற்ற பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு இவ்வளோ பெரிய தீங்கு இழைத்த அந்த மனிதனை எப்படி நீங்கள் பாராட்டி பேசுகிறீர்கள் என்று கொஞ்சம் கூட புரியவில்லை. அதாவது அக்கிரமக்காரரோடு நீங்கள் சேர்ந்து கைகோர்த்து எப்படி நிற்கிறீர்கள்? ஆகவே ஆக்கினை தீர்ப்பு வெகு விரைவில் வருகிறது. சீக்கிரத்தில் பாருங்க, இந்த கூட்டு களவாணிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மாட்டுவார்கள் சீக்கிரத்தில். அதனால இவர் வந்து பெயில வந்திருக்கிறார். அதே போல இவருக்கு உறுதுணையாய் ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உங்க மனசாட்சியில கை வைத்து சொல்லுங்க, இப்படி நாங்க சொல்றது சரிதானா? இது ரெண்டாவது சொல்றாங்க, மனைவிக்கும் இவருக்கும் தகராறு. அதனால எங்க மனைவிக்கு இருக்கும் வீட்டுக்கு வீடு வாசப்படி, வீட்டுக்கு வீடு மனைவி ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதற்காக விட்டு விட்டு இன்னொரு பிள்ளையோட திருமணம் செய்வது தவறான ஒரு காரியம். இங்கு டைவர்ஸ் இல்லாமல், அதாவது இது பால் தங்கையா என்ன செஞ்சிருக்கிறார், மீடியேட் பண்ணி உனக்கு பணம் தருகிறேன், எப்படியாவது மியூச்சுவல் டைவர்ஸ் கொடு என்று இந்த இவருடைய ஜான் ஜெபராஜ் மனைவியை வற்புறுத்தி இருக்கிறார். ஆகவே பணம் கொடுத்து மியூச்சுவல் டைவர்ஸ் வாங்கி இன்னொரு பிள்ளையை திருமணம் செய்வதற்கு ஒரு அருவருப்பா இல்லையா? ஒரு ஊழியம் என்று சொல்கிறீர்கள். நாங்கள் அதை ஊழியம் என்று சொல்லவில்லை. நீங்கள் ஊழியம் ஊழியக்காரர் என்று சொல்கிறீர்கள். இது தவறான ஒரு முன் உதாரணம். எதற்காக இதை நாங்கள் ஒரு சவுண்ட் கொடுத்து கொண்டிருக்கோம்னா, இது ஒரு முன் உதாரணமாக இருந்து இனிவரும் இளைய தலைமுறைகள் இவ்வாறு தவறுகளை செய்யக்கூடாது. அதாவது விபச்சார முகாந்திரத்தில் கையுமையுமாய் பிடிபட்டால் ஒழிய ஒரு மனிதன் என்ன செய்யக்கூடாது, விவாகரத்து செய்யக்கூடாது என்று வேதத்தில் இயேசு சொல்லியிருக்கிறார். அப்படியே விவாகரத்து செய்தாலும் எது, அந்த மனைவி வந்து விபச்சாரத்தில் கையுமையுமாய் பிடிபட்டு அவள் இது டைவர்ஸ் வாங்கினாலும் அவர் மறுமணம் செய்யக்கூடாது. அவள் உயிரோடு இருக்க வரைக்கும் இவன் இன்னொருத்தியோட திருமணம் செய்ய, அப்படி செய்தால் இருவரும் விபச்சாரிகளாய் விபச்சாரக்காரராய் இருக்கிறார் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இந்த பால் தங்கைக்கு சூடு சொரண ஒண்ணும் இல்லையா? இவர் வேதத்தை வாசிப்பது கிடையாது. அவரே ஒரு போர்ஜரியாக திசை திருப்பி தன் ஜனங்களை, ஒரு கூட்ட ஜனங்களை வஞ்சித்து தன் வலைக்குள் வைத்திருக்கிறார். இப்படி ஒரு கேவலம், ஏஜி நிறுவனத்திற்கே ஒரு கேவலம். இப்படி அருவருப்பான ஒரு பாவத்திற்கு போய் ஊன்றுகோலாய் நிற்கிறீர்களே, இதை போல ஒரு கொடுமை இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை. ஆகவே திருச்சபை பிள்ளைகள் இவங்கெல்லாம் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள். நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. இப்படிப்பட்டவர்களுக்காக நீங்கள் ஜால்ரா போடாதீங்க. கிறிஸ்துவுக்காக பாடுபட்டு கிறிஸ்துவை பிரசங்கித்து அதனால் அடிபட்டு சிறையில் இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் போய் பொன்னாடை போர்த்தி மேலதாளத்தோடு வரவேற்கலாம். ஆனால் இவர் செய்தது வயதுக்கு வராத பிள்ளையை வயதுக்கு வர வைத்து வன்புணர்ச்சி செய்த ஒரு கொடூரமான ஒரு தவறு. இதற்கு பெரிய தண்டனை வரும். ஆண்டவர் பார்வையிலும் தண்டனை வரும், இந்த உலக பிரகாரமாக நீதிமன்றத்திலும் தண்டனை வரும். ஆகவே இவர் விடுதலை செய்யப்படவில்லை, நிபந்தனை ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். எந்த நேரமும் திரும்பவும் கைது செய்யப்பட முடியும். இன்னும் வழக்கு விசாரணை நடக்கும், துரிதமாக நடத்துவார்கள் என்று நான் நம்புகிறேன். போக்சோ சட்டம் என்றால் அது துரிதமாக அந்த வழக்கு நடக்கும். ஆகவே தீர்ப்பு சீக்கிரத்தில் வரும். அது வரைக்கும் ஜனங்கள் பொறுத்திருங்கள். ஆனால் இப்படிப்பட்ட கயவர்களை இனி ஒரு காலம் உங்கள் திருச்சபையில் எந்த போதகர்களும், பெந்தகோஸ்தோ சுயாதீன சபைகளோ எங்களுடைய தென்னிந்திய திருச்சபை யாரும் இதை அழைக்கக்கூடாது. கத்தோலிக்கர்கள் அழைக்கவே மாட்டார்கள். ஆனால் இப்படிப்பட்டவர்களை அழைத்து இவர்களை பெருமையாக்காதீங்க. இவர்களோடு கூட உங்கள் பிள்ளைகளை போக விடாதீங்க. கடவுள் ஒரு பெரிய ஒரு தடையை கொடுத்திருக்கிறார். அதையும் மீறி சென்றால் உங்களுக்கு ஐயோ என்றுதான் நான் சொல்ல முடியும். ஆகவே இப்படிப்பட்ட கயவர்களை கண்டு நீங்கள் வெளியே விலகுங்கள். டான்ஸு, ஆட்டம் பாட்டம், சினிமா பாட்டு, இப்படி அதாவது சத்தியத்துக்கு புறம்பா யாரெல்லாம் செய்கிறார்களோ அவரை விட்டு நீங்கள் விலக வேண்டும். ஆண்டவர் அப்படிதான் சொல்கிறார், அவர்களை விட்டு நீ விலகு. அவங்க இந்த உலகத்தில் கடைசி காலத்தில் இப்படி தான் ஆட்டம் ஆடிக்கிட்டு விபச்சாரம் பண்ணிக்கிட்டு கர்த்தர் நல்லவர், கிருபை பெரியது என்று சொல்லி தவறு செய்து கொண்டே தான் இருப்பார்கள். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்கள் விழிப்புணர்வோடு ஜாக்கிரதை இருங்கள். அதாவது கடைசி நாட்களில் பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். கூடுமானால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உங்களை வஞ்சிப்பான். கர்த்தருடைய பிள்ளைகளை வஞ்சிப்பான். பரிசுத்தாவியில் நிரப்பப்பட்ட பிள்ளைகளை வஞ்சிப்பான். மறுபடியும் பிறந்த அனுபவமுள்ள பிள்ளைகளை வஞ்சிப்பான் என்பதில் நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையா இருங்கள். இது கடைசி காலம். சாத்தான் 100க்கு 100 கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிறான். ஆகவே இந்த கொடிய காலத்தில் நீங்கள் யாவரும் விழித்திருந்து ஜாக்கிரதையாக இருங்கள். இப்படிப்பட்ட துன்மார்க்கரோடு நீங்கள் ஒரு நாளும் கைகோர்க்காதீங்க. சங்கீதம் ஒன்றுதான் ஞாபகம் வருது. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில் இல்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் எடுத்து உட்காராமலும். இந்த 3 பேரை விட்டு நீங்கள் விலகிருங்க. கர்த்தருக்காக காத்திருங்க. கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். God bless you.